பாரு பாரு இந்த மலை குரத்தி பஞ்சத்துக்கு வந்தவரா இந்த குரத்தி.
பாரு சாமி பாரு
ஏய் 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 ஏய்
படை கொரத்தே பஞ்சத்துக்கு வந்ததுதான் இந்த கொரத்தே. வேலுசாமி கேளு இந்த கொரத்தே, பஞ்சத்துக்கு வந்ததுதான் இந்த கொரத்தே.
வேலுசாமி கேளு புதி குரத்தி புருஷனுக்கு ஐயோ சக்கரத்தி.
நாகமல்ல நதிக்கிறவர் நாங்கள் சாமி.
நாகமல இருக்கிறவ நாங்களே சாமி, அடிமுறை சுத்தி வராமா சாமி.
அரே சாமி, இந்த ஊக்கு கொக்கு
ஊக்கு கொக்கா
கொக்கு முடி சாமி, கொக்கு முடி.
கொக்கு முடியா?
அரே சாமி, ஊசி பாசி சாமி வாங்குறீங்களா சாமி?
எங்க ஊசியை காட்டுங்க பாப்போம்.
ஊசியா சாமி? உள்ள வச்சிருக்கேன் சாமி.
உள்ள உள்ள வச்சிருக்கீங்களா?
ம்,
அப்புறம் எப்படி வாங்குறது?
அதே குப்பை எடுத்துட்டு வர சாமி.
குப்பை. ஆ சரி,
ம், அரே சாமி, என் குப்பை பாத்தீங்களா?
நான் பார்க்கலாமா?
ஏ சாமி,
நான் குப்பனை பார்க்கல.
ஆ
எங்க போயிட்ட? ஊருக்கு போயிட்டானா?
ஊர்ல போயிட்டேன் சாமி.
நீ என்ன பண்ற?
நான் தான் நான் தான் உள்ளர இருந்து வரேனே, ஊர்ல விட்டு விட்டு.
உன் புருஷன் ஊர்ல விட்ட, நீ
ஆமா சாமி. அரே சாமி, இந்த பச்சை குத்து நரி கும்பு நரி கும்பு நரி கும்பு சாமி.
எப்படி பச்சை குத்துறதுக்கு?
அது ஒரு எழுத்துக்கு ஐம்பது ரூபா சாமி.
ஒரு
நரி கொம்பு சாமி
இல்ல இல்ல ஒரு குத்து வந்து
ஐம்பது ரூபா சாமி.
அப்பா ஒரு ஒரு எழுத்துக்கா?
ஏன் சாமி? ஆமா சாமி.
அப்ப நீ போயிட்டு கொடுத்துரு, நமக்கு வேணாம்.
ஏன் வேணாமா? அரே குப்பா வெளியில.
ரமேஷ் அண்ணே, வாணே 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 பதில் வெள்ளந்தி ஆயிடுச்சுனே,
ஆ எதுக்கு எதுக்கு கூப்பிடுறீங்க?
வெள்ளந்தி ஆயிடுச்சு.
ஓய், எதுக்கே கூப்பிடுறீங்க? அரே சாமி, ஏன் எல்லாம் சும்மா உட்காந்துருக்கீங்க? அரே சாமி, எல்லாம் சும்மா எப்படி சாமியோ
அதை புடிச்சுதான் உட்காந்துருக்கான்.
புடிச்சுட்டா பாத்துருக்கீங்களா?
ஆமா.
கரெக்டா பாத்துருக்கீங்க. டேய் என் மையனா
ஏயமைனா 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 ரேயாளு
அரே சாமி, அரே அரே சாமி, அரே சாமி, பொச்ச பாசி என்ன சாமி?
எட்டு கட்ட ஆமா. ம். ஆமாடாப்பா, அதுலயும் பாசி இருக்குதா?
அரே சாமி, பச்சை பச்சை சாமி, பச்சை
பச்சை சொல்லு.
பச்சை பாசி பவள பாசி வாங்கலையா யாலோ.
பச்சை பாசி பவள பாசி வாங்களே ஐயாலு.
ஓ ஓ ஓ
ஓ நல்லா இருக்கு.
அரே ஓ ஓ ஓ நல்லா இருக்கு.
ஓ நல்லா இருக்கு.
அரே சாமி, அரே சாமி, அரே குப்பி சாமி, அரே சூப்பர் குப்பி சாமி.
அரே சாமி, காலையில உனக்கு என்ன? அரே குப்பா,
ஆமா சாமி. அரே சாமி, அரே சாமி, பத்து குத்து ரூபா, பத்து குத்து ரூபா, பத்து குத்து ரூபா சாமி. அரே சாமி, பத்து குத்துக்கு ஒரு ரூபா சாமி. அரே சாமி, ஐயோ ஒருத்தர் தூங்கிட்டு இருக்கான் பாரு, மூணே முண்டை சாமி. அரே சாமி, பத்து குத்து ரூபா, நிறைய மூ நிறைய மூ சாமி. என்னது அப்படியா சாமி? பாத்துட்டு போறா சாமி. அரே குப்பி, அரே குப்ப குப்பி, அரே நான் வியாபாரம் நல்லா ஓடிச்சா?
அரே குப்பா, அரே அரே குப்பா, வியாபாரம் எல்லாம் ஒண்ணு கூட்டம் கம்மியா இருக்கு சாமி.
அரே குப்பி, கூட்டமே இல்ல. அரே கூட்டமே இல்ல, எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க சாமி.
ஆ ஆமா சாமி.
எல்லாம் சாணி போட போயிருப்பாங்க சாமி.
யாரு வீட்டுல சாமி போ?
ஆ இல்ல வீட்டுல சாமி. ஆமா சாமி. அரே சாமி, அரே சாமி, எங்க கூப்பிட்டா பொச்சு குதிரையா சாமி. அரே சாமி, ஏன் வேணாமா சாமி? அரே சாமி, நீ பொச்சு குதிரையா சாமி? அரே சாமி, பச்சை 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 குத்திருக்குதா? பாவியே. அரே சாமி, யாருன்னு தெரியல.
அரே
நம்ம கூட்டத்தை நாடி தேடி யாருன்னு வர்றாங்க, யாருன்னு பாப்போமா சாமி?
வா குடிகளே.
அரே குப்பி, அரே குப்பி, இங்க வா. இன்னும் ஒரு நாலு குத்து போடுவோம்.
வாயா.
சாமி வெள்ள சாமி
சுவாமி ஐயா
அரே சாமி, அரே சாமி, அரே சாமி வணக்கம் சாமி.
வாங்க சாமி.
அரே சாமி வணக்கம் சாமி.
என்ன சாமி வணக்கம்? நான் இவ்வளவு மரியாதையா உங்களுக்கு சொல்றேன், நீங்க வேற மாட்டம் காட்டுறீங்களே சாமி.
அப்படியா? அரே இல்ல சாமி. அரே சாமி, நீ யார் சாமி? எந்த ஊர் சாமி?
யார் அறைய சொல்றீங்க?
ஆ, நீங்க உங்களை தான் சாமி.
ஐயா நானா?
ஆ நீயா?
ஐயா ஐயா நான் கண்ணியே தொட்டதற்கு,
ஐயா நீயா? தொட்டியா சாமி?
நான் கண்ணிய தொட்டதற்கு இந்த சண்டாள பாவி இன்னைக்கு கண்கலங்கி வந்திடையா.
ஆ
கண்களுக்கு வந்துணையா
ஐயா நாம் மங்கையே தொட்டதற்கு, நாம் மங்கைய தொட்டதற்கு இந்த சண்டாள பாவி என் மனங்கலங்கி வந்தடையா.
மங்கையை தொட்டதற்கு மங்கையை தொட்டதற்கு இன்னைக்கு மனங்கலங்கி வந்தனையா.
ஒரு சேவை வெட்டுவதாக ஐயா ஐயா நான் வாழ வழியும் இல்லை, நான் வாழ வழியும் இல்லை. இந்த சண்டாள பாவி எனக்கு வழக்காட நாதி இல்லை.
வாழ வழியும் இல்ல, வாழ வழியும் இல்ல, நான் வழக்காட நாடி இல்ல.
ஐயா இருக்க இடமும் இல்லை, நான் இருக்க இடமும் இல்லை. இந்த சண்டாள பாவி நான் இனியும் தப்ப போவதில்லை.
இருக்க இடமும் இல்ல, இருக்க இடமும் இல்ல, நான் இனி என்னப்ப போறதில்லை.
நான் கண்ணியதா உள்ள தமிழ் தொட்டதற்கு தொட்டதற்கு கண்கலங்கி உள்ள தமிழ் வந்தேயா.
தொட்டாதற்கு தொட்டாதற்கு கண்ணையனா தொட்டாதற்கு தொட்டாதற்கு மனங்கலங்கி வந்தேன் ஐயா.
தொட்டதற்கு தொட்டதற்கு சாமி நான் வந்தையதா வெள்ளச்சாமி தொட்டதற்கு, நான் தொட்டதற்கு வணங்கி வெள்ளச்சாமி வந்தேனையா.
தொட்டாதற்கு தொட்டாதற்கு மங்கையனா அடடா தொட்டாதற்கு தொட்டாதற்கு மனங்கலங்கி ஐயா வந்தேன் ஐயா.
சாமி தொட்டதற்கு தொட்டதற்கு வாழ இங்கே வெள்ளச்சாமி வழியும் இல்லை, வழியும் இல்லை.
வழியும் இல்லை, வழியும் இல்லை,
வழக்காட எங்களுக்கு நாதி இல்லை.
சாமி, ஒரு கன்னி பெண்ணை தொட்டு கூட்டி வந்ததுனால ஒரு ஊருச்சரமே வெட்டர் வைக்கும் ஒரு வண்டி வண்டியா விரட்டி வர்றாங்க சாமி.
அப்படியா சாமி?
ஐயா, என் பேரு வெள்ளச்சாமி.
யா சாமி, உன் பேரு? உன் பேரு வெள்சாமியா?
என் பேரு வெள்ளச்சாமி.
ஆ வெள்சாமியா?
மதுரை சக்கம்பட்டிக்காரையா.
அப்படியா சாமி? யா சாமி, ஆ
கூட்டி வந்த பொண்ணு அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்காரி.
அறுபடுத்த.
அரிப்பிருக்கிறாள் அவளுக்கு அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் சாமி.
ஆ சரி சாமி.
மலைச்சாமி போனாரும் அவர்.
ஆ
இந்த புள்ளைய கூட்டி வந்ததுக்கு தான் சாமி அடிக்க வர்றாங்க.
இந்த பிள்ளைய கூட்டி வந்ததுக்கா?
ஆமா சாமி.
அரே சாமி, இப்படி பிள்ளைய கூட்டிட்டு வந்தா அரே சாமி வண்டி வண்டியா வீட்டுக்கு வரும் சாமி.
ஐயா ஐயா சாமி,
ஒரு வண்டி ரெண்டு வண்டி இல்ல, நூறு வண்டி வீட்டுக்கு வரும் சாமி.
உசுறு உழைக்கணும்னா ஐயா நாங்க ரெண்டு உசுறு உழைக்கணும்.
நம்ம சாதாரண போடாத சாமி. அப்படியா
உங்க குடிசையில கொஞ்ச நேரம் தங்க இடம் கொடுத்தீங்கன்னா பொழுது முடிகிற வரைக்கும் இருந்துட்டு நாங்க ஓடி போயிருவோம் சாமி.
ஏ சாமி, நீ என்ன சாமி சாமி?
ஐயா ஐயா, நான் கள்ளர் வீட்டுல பிறந்த பையன்.
அந்த புள்ளே
அந்த பொண்ணு கோனார் குடியில பிறந்த பொண்ணு.
அப்படியா சாமி? அரே சாமி, உனக்கு அறிவு இல்ல, ஆனா துப்பு இல்ல, ஆனா இது இல்ல, அது இல்ல. ஏ சாமி, ஓ சாமியில ஒரு பொண்ணு கிடைக்கலையா?
ஏ சாமி,
அரே அரே சாமி, மாநகர் சாமி, அரே துப்பு கடை சாமி, தோழ சாமி.
துப்பாதிக சாமி, இந்த பிள்ளைக்கு என்னடா குறைச்ச? இந்த பிள்ளைக்கு என்ன குறைச்ச?
இந்த பிள்ளைக்கா சாமி ஒரு குறைச்சல் வெள்ளையமானா அது தொண்டையில குறவா, அது
ஒரு குறைச்சல் இல்ல. ஏ சாமி, இந்த பிள்ளைக்கு மண்டையில குறவா, அவ தொண்டையில தான் குறவா. சாமி, புடவையில குறவு இருக்குதா?
புடவையில குறவா சாமி?
ஏ சாமி, இந்த பிள்ளைய குறை சொல்றீங்களே ஐயா.
ஆமா சாமி. ஏ சாமி, இந்த பிள்ளைய கூட்டிட்டு வந்துட்ட.
ஆமா,
நீ கூட்டிட்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு?
மூணு நாள் ஆச்சு சாமி.
மூணு நாள் ஆச்சியா?
மூணு நாள் ஆயிடுச்சு சாமி.
அதுல என்ன கணக்குப்படி எழுதி வச்சிருக்கோம் நீ?
ஐயா,
மூணு நாளா கூட்டிட்டு வந்து ஆயிடுச்சு.
ஆமா, ஒண்ணுமே ஒண்ணுல சாமி.
ஆனா என்ன எதுவும் பண்ணல. ஏ சாமி, இல்ல
ஐயா
அது என்ன வேலை பாத்துருக்கேன் சார் சாமி? இங்கிலீஷ் வேலை பாத்துருக்கேன் சாமி.
ஐயா, தங்க ஒரு முறைகளா?
அப்படியா?
ஆமா சாமி.
அரைக்கல வேணுமா சாமி?
ஆமா ஐயா.
அரைக்கல வேணும்னா அரே சாமி, நீ அந்த சக்கமடிக்கார தானே சாமி?
ம்
ஒயிலாட்டம் கோலாட்டம் பித்தலாட்டம்லாம் ஆடுவியாமோ?
ஆ, அந்த ஆட்டம் ஆட மாட்டேன் சாமி,
இன்னைக்கு காலையில ஆடுவா சாமி, எனக்கு தெரியும் சாமி.
பயப்படாத சாமி.
அப்படின்னா என் குப்பிக்கு ஒரு ரெண்டே ரெண்டு குத்து ஆட்டம் சொல்லு குத்தியனா உனக்கு அடைக்கல.
ம் ஆமா,
ஏ சாமி, என்ன குத்து சொன்ன சாமி?
நீங்க நீதான்
ஆட்டம் ஆட்டம்.
நீங்க வேற ஏதோ சொன்னீங்க நினைச்சேன் சாமி.
இல்ல சாமி.
ஐயா,
ஏன் சாமி நீங்க அதுல நம்பர் ஒன்னா?
இல்ல சாமி, நான் ஒண்ணுமே பண்ணல.
ஆ சரி சாமி. ரெண்டே ரெண்டு குத்து நறுக்குன்னு பச்சை மிளகா கிள்ளி இதுல வச்ச மாதிரி இருக்கணும்.
ஏன் சாமி? நீ என்ன பண்ண இவ்வளவு நாளா?
ஆ இல்ல சாமி.
நீ ஏதாவது பண்ணனியா இல்லையா? சரி,
ஆ
ஒரு முறைக்கு நீ அண்ணன் மச்சா வேணும்படா பைப்பேல.
ஆனா பாவி
அம்மா நீ வாமா அங்கிட்டு. அரே நீ அங்கிட்டு ஓரமாயிரு.
போய் அது எடுத்து வந்துட்ட.
ஏ ஆத்தா ஆத்தா வாரிய அம்பாத்தா பாப்பா போறியா
ஆத்தா மரிய ஆ பாத்தா பாக்காமலே போறிய அக்கம் பக்கம் யாரும் இல்ல நீக்கெல்லாம் இல்லை.
நம்மோட முன்னால நீ வாடி பின்னால ஆக்கிர தோட்டத்துக்கு
அரே சாமி, அரே சாமி, ஆட்டம் கத்து கொடுனா அரே சாமி, ஆட்டு முடியா சாமி. அரே சாமி, சப்பு சப்புன்னு கொடுப்பேன் சாமி.
இல்ல சார், நாய்க்கிற தோட்டத்துக்கு.
கரெக்டா பாய் பேசணும் சாமி.
சரி சாமி, தவறா இருந்தா மன்னிச்சுக்கோங்க.
சரி சாமி.
நாம் போற முன்னால நீ வாடி பின்னால நாய்க்கிற தோட்டத்துக்கு.
ராமாயணால வீராயணால ஆகிய தோட்டத்துக்கு. அட அட பொண்டாட்டி, அட பொண்டாட்டி, ஏ பொண்டாட்டி,
அரே சாமி, அரே சாமி, அரே சாமி, என் குப்பி எங்க சாமி? அரே சாமி,
உன் முன்னாடி எங்க ஏய், ஏன் புருஷனாட கேக்குற?
அரே உன் புருஷன் எங்க சாமி?
உன் முண்டாடி எங்க?
என் பொண்டாட்டி இங்கதான் சாமி இருந்துச்சு.
என் புருஷன் இங்க தான் இருந்தாரு. என் புருஷன் எங்க? என் புருஷன் எங்க?
ரெண்டு பேரும் ஓடி போயிட்டாங்க சாமி.
அதுக்கு
அப்ப நீ
அதுக்கு என்ன பண்ணுவோம் தெரியுமா?
என்ன பண்ணும்?
அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு போறாங்க.
நீ
அப்படியே மாத்திக்கிறேன் சாமி.
வேணாம்பா, ஏன் மானகட்டவனே போடாங்க.
இல்ல சாமி,
நீ தான் உன் நீ தான் உன் முன்னாடி விட்டு நானும் போடுமா?
அரே
குப்பா, அரே குப்பா,
அரே குப்பாலும் பொட்டு பொட்டு அரைவேன்.
அது அது குப்பா.
ஓ
அந்த சாமி இருக்குல்ல சாமி, அந்த சாமி போடு போடுல போட்டாரு சாமி, நல்லா போட்டாரு சாமி.
நல்லா போட்டு வாங்குமா.
நீ தான் இருக்க,
என் போடு உனக்கு சரியில்லையா சாமி?
நீ போடுறது சரியில்லை சாமி.
என்ன சாமி பண்றது? கரக மாடு வத்தி போச்சு சாமி, முடியல.
அரே சாமி, அந்த சாமி நல்லா போட்டாரு சாமி.
அந்த சாமி நல்லா போட்டுச்சா? ஆமா, நீ வந்துட்டியா? அவங்க
அந்த சாமிக்கு ஒரே வெக்கு வெக்கமா வருதா சாமி.
அரே சாமி வெளில வரா. அட மாநகர சாமி.
நான் ஒண்ணுமே பண்ணல சாமி. ஐயா
அரே சாமி, என் தலை கரக மசுரா அன்னைக்கு சாமி.
சாமி,
நல்லா போட்டியா சாமி? யா சாமி,
இப்ப செத்துக்குவீங்களா?
சேர்த்துக்கிற சாமி. உனக்கு அடைக்கலம் தானே?
ம்
மூணாவது முக்கிய நாள் உனக்கு நான் அடைக்கலம் தர்றேன்.
என்ன சாமி?
மூணே முக்கிய நாள்.
மூணு முக்கால் நாளைக்கு.
ஆமா, அதனால உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல சாமி, நாங்க தான் ஒண்ணுமே பண்ணலையே.
கல்யாணம் ஆகலையா? மூணு நாள் ஆச்சுன்னா கூட்டி வந்து.
ஆமா சாமி, ஒண்ணுமே பண்ணல சாமி.
ஆகலையா?
நாங்க ஓடி ஒண்டி பிழைக்கவே இடம் இல்லை சாமி.
நான் பண்ணி வைக்கிறேன், நீ கவலைப்படாத சாமி.
அண்ணன் தண்ணி கூட இல்லை சாமி.
ஐயா, ஊருக்காரர்கள்ட்ட ஒரு உத்தரவு கேட்ட சாமி.
அரே சாமி,
இருக்கிறாங்க.
ஊரு ஜனங்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு அறிவிப்பு.
அறிவிப்பியா?
ஆமா.
நம்ம பையன் வெள்ளச்சாமி வெள்ளையம்மால சாதி விட்டு சாதி கூட்டிட்டு வந்துட்டா சாமி.
ம்
நீங்க ஊர்ல எல்லாரும் ஜோரா கைத்தட்டி கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டீங்கன்னா மாலையை மாத்தி வைக்கிறேன், இல்லாட்டி ஒரு ரெண்டு பேர்த்து இங்க விட்டு நான் அப்படியே போயிடுறேன் சாமி, மாத்தி வச்சிடறேன் சாமி, நீ கவலைப்படாத. எல்லாத்துக்கும் சம்மதம்னா ஜோரா கை தட்டுங்க சாமி.
ம்
இருக்கிற நாலு பேர்த்தாச்சும் தட்டுங்க. என்ன கையில சிலந்தியா?
நீங்க தட்டுற நாலு சத்தமாக இங்க காதுல கேட்கணும்.
ஆஹ் நல்லா தட்டுங்க சாமி.
ஐயா, கைதட்டின தமிழ்நாட்டுக்காரர்களுக்கு நன்றி.
ஏன் பின்னாடி உள்ளவங்க கையில சிலந்தியா
அவங்களும் பாகிஸ்தான் பாடுற தாண்ட மாட்டாங்க சாமி.
சாமி?
ஐயா,
அதுக்கு மேல பக்கம் மேல கரங்க அவ்வளவு எடுத்து வச்சிருவாங்க பாருங்க.
ஆமா சாமி.
அதனால
நான் போய் கட்டினேன்.
சரி சாமி,
ம்
அவரு கிளம்புங்கடா, அவ்வளவு வேலை முடிச்சு. சம்பளம் மட்டும் கேட்டாதீங்க
எங்களுக்கு மாலை எடுத்து வச்சு சேர்த்து வச்ச அத்தனை அன்பு உள்ளத்துக்கு நன்றி. இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த புள்ளியோட அன்னைங்கெல்லாம் வெட்டர்வலை கொடுத்துட்டு வெட்டு வந்துருவாங்க.
எந்த பிள்ளைகளோட அண்ணன்?
அவங்க அன்னைங்களை விரட்டி வந்து ஆளை பிடிச்சாங்கன்னா
சாமி. இந்த பிள்ளைய என்ன வந்து என்ன
அவங்க வந்து போக்காச்சு கட்டிட்டு வேடிக்கை பார்த்துட்டு போயிடாங்க சாமி.
பாட்டி எப்படி நிக்கிறாரு?
ஐயா வெட்டு சிரிக்கிற சாமி வாடா.
ஐயா சாமி, எங்களை சேர்த்து வச்சுட்டீங்க.
ஐயா
சாமி,
செஞ்ச நன்றி என்னைக்கு மறந்துடக்கூடாது.
மறக்க மாட்டேன்
உங்களுக்கு நாங்க தான் செய்யணுமா ஐயா?
சாமி. உங்க ரெண்டு பேத்துக்கு ஆயிடுச்சுல சாமி, கழுவானம் கழுவானம் ஆயிடுச்சுல சாமி.
ம் ம்
கல்யாணம் சாமி.
நாங்க ரெண்டு பேரும் யாரு தெரியுமா சாமி? நான் பெரியப்ப மயன், இவன் சித்தப்ப மாவன். நாங்க ரெண்டு பேரும் கோத்துக்கிட்டு அலைகிறோம்.
போட்டுக்கிட்ட அலையாதே சாமி, ஊர்ல தப்பா பேசுவாங்க.
ஏன் சாமி? அதெல்லாம் பேச மாட்டாங்க சாமி. இப்பெல்லாம் எல்லாம் கோத்துக்கிட்டு தான் சாமி அலைகிறாங்க. அதனால அதனால
அந்த புள்ளைய நீயே கட்டிக்க. புள்ள பிறந்துச்சுன்னா ஏன் பேரை வை.
என்ன மஸ்துக்கு சாமி ஓ பேர் வைக்கணும்?
இல்ல சாமி, ஒரு வா ஒரு நல்ல வாழ்க்கை.
அப்படியா? வேல்சாமின்னு வச்சிடணுமா? நான் பழனிசாமின்னு வைக்கிறேன்.
இல்ல சாமி ஐயா நல்லபடியா.
ஆ சரி சாமி, அதே மாதிரி உங்க கையில மாலை எடுத்து கொடுத்தீங்கன்னா
ம்
சாமி
கையால உங்களுக்கு மாலை எடுத்து தர்றோம்.
ஆ சரி சாமி.
நீங்க ரெண்டு பேரும் மாட்டுங்க.
ஆ நாங்க ரெண்டு பேரும் மாட்டுவோம். வெள்ளச்சாமிக்கு எப்படி தட்டுனீங்களோ? ஏன் இளவு அடிக்கிற? எனக்கு நல்லா அடி சாமி. ஆஹ் அது மாதிரி எல்லாம் கை தட்டு பார்ப்போம். கை தட்டு கை தட்டு.
போடு வாழ போ சாமி.
போட்டாச்சுடா.
எங்க
அடைக்கிற பேர் இதெல்லாம் இங்க போட்டாச்சு.
அரே அரிப்படுத்த முண்டை, அரே லூசு முண்டை. அரே சாமி, இங்க குத்துக்கல மாட்டு ஒரு குப்பை நிக்கிறேன்.
அரே
அந்த அந்த புருஷன் அவனுக்கு கிடைச்சேன்.
அவ்வளவுதான் சாமி.
சாமி அவர் வாசிக்கிறதுல வீரசாமி வாசிப்புல
அரே சாமி,
ஏன் சாமி?
மயங்கிருச்சு.
அவர் காந்த தோலையா அந்த அடி அடிக்கிறாரு.
வீர வீர
பச்சை தோலை கிடைச்சிச்சுன்னா மாட்டு மாட்டுன்னு மாட்டுவார் சாமி, தாங்க மாட்டா சாமி.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
அப்படியா?
அம்மா சார்.
சண்டாளைங்க, ஏன்டா அதுக்குள்ள முடிக்கிறீங்க? சரி, மிருதங்காட்டையை கட்டிட்டு வா, நம்ம மூணு பேரும் போவோம், ஒரே குடும்பம் நடத்திக்குவோம்.
கண்ணே வெள்ளையம்மா, பார்த்தாய வெள்ளையம்மா, நம்பி வந்தனே இதில் இருக்கிற கூட்டம் நம்மளை விட்டு சென்று விட்டார் வெள்ளையம்மா.
சுவாமி பார்த்தேன் சுவாமி.
இனிமேலும் இங்க இருக்க முடியாது. உங்க அண்ணங்களா விரட்டி வருவாங்க. உங்களை இந்த இடத்துல பார்த்தா அவரை வெட்டி கூட்டுறாங்க வெள்ளையம்மா.
ஆமா சுவாமி.
கண்ணே, உன்னையால் முல்லை போல ஒத்து நிற்க முடியவில்லை வெள்ளையம்மா.
சுவாமி சுவாமி.
என் கண்களெல்லாம் சோர்ந்து கொண்டு வருகிறது.
ஐயோ சுவாமி,
என் ஞாபகத்திலிருந்து விட்டது. இந்த வெள்ளச்சாமி மனசுல எப்பொழுதும் வண்ணம் தெரியும் கண்ணே.
சுவாமி
இருந்தாலும் என்னை விட்டு போக மாட்டேன் என்று சொல்லுவாய கண்ணே.
போக மாட்டேன் சுவாமி,
உன்னுடைய அண்ணன் மகளா வந்தால் என்னை விட்டு சென்று விடுவாய கண்ணே.
போக மாட்டேன் சுவாமி.
கண்ணே,
என்ன நடந்தாலும் உங்களை விட்டு நான் போக மாட்டேன் சுவாமி.
உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் உன் மனசை நான் மாற்றப்படுவேன்.
ஆமா சுவாமி, வந்துடுவேன் சுவாமி.
உங்களோட வந்து என்னமா மயங்காத மயங்காத மனசாலும் மகராணி.
மயங்காதே மனசால மௌரானே.
மனம் போல சேர்ந்து அழகாக வாழ்ந்திடலாம்.
மகராஜா மகராஜா எனக்கு மகராஜா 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 எனக்கு மகராஜா மனமோல உள்ளதேதோ மயங்காத மகராஜா.
மழை பெஞ்சு மழை பெஞ்சு மழை காத்து கரைஞ்சிடமா. மழை பெஞ்சு மழை பெஞ்சு மழை காத்து கரைஞ்சிடுமா. மழை வந்து காத்தடிச்சா நான் ஒரு மகராணி.
தலதேவி தலதேவி வகவகையா பூமுடிதே, தலதேவி வாங்கிடுங்க வகவகையா பூமுடிதே, மனமோல உள்ளதேவே மயங்காத மகராஜா.
இல்லையம்மா, கலங்காதடி. பிச்ச மரம் தோப்பெல்லாம் குலகுலையா காய்ச்சிருக்கி. பிச்ச மரம் தோப்பெல்லாம் குலகுலையா காய்ச்சிருக்கி. காய்ச்ச மரம் இப்போ கண்ணு மட்டும் போனதடி.
ஏண்டா உன் சாதி என்ன, எங்க சாதி என்ன? ஏண்டா உன் சாதி என்ன?
எல்லாம் தேவதை வந்தேன்.
ஆடா வழக்கா வேலையில. ஏண்டா உங்க ஒப்பனை போட்டு டவுசரை கிழிக்க
அது அதுல போடுறது இல்லை.
விற்கிற விளாசியில என் தங்கச்சி எப்படியெல்லாம் வளர்த்தா, மூணு நாளைக்குள்ள என் தங்கச்சி வந்து கூட்டி போயிட்டியடா.
ஆமா ஆமா ஆமா. வெறும் பேக்கரியில போய்
மதுரைக்கு நாங்க பொன் பொருள் வாங்க போயிருந்தோம். அந்த சாக்கில் இவன் வந்து கூட்டிட்டு வந்துட்டான். ஏண்டா ஆள் இல்லைன்னா ஆட்டிய போட பாக்குற நீங்க?
ஆள் எல்லாம் ஆக்கி போறது.
ஆக்க போற அப்பனை வேற இன்னைக்கு விட்டுருந்தா ஆட்டிய போடையா?
அந்த அளவுக்கு போறது இல்லை. நிப்பாட்டியாச்சு போலாம்.
யாரு அப்புறம் லோ ப்ரெஷர்
கூட போற ஆளு சுத்தி இருப்பாங்க.
என்ன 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 பார்த்து சொன்னேன்? அண்ணன் தம்பி எத்தனை பேரு?
ஏழு ஏழு
ஏழு பேர் இருக்கிறோம். ஏழு வெட்டு, ஒரே வெட்டு தான் இன்னைக்கு. ஒன்னு ரெண்டு என்னையா மூணு நாலு.
என்ன ஏன் ரெண்டு மூணு
ஏன் தொண்டல சீக்கா? ஏழு ஏழாவது வெட்டு. தங்கச்சி கூட்டி போன காரணம் இது இதுதானே.
அதை விட்டு. ஆமா ஆமா.
எங்கட காணா? என்னங்கிற புழு மக்கிதான் மாலையில இருந்த பூ புழுவா அது வாட்டில போய் கடிச்சு கடிச்சு வச்சிடப்போ.
ஏய்,
கடிச்சிடறா.
அறுக்காதடா, கடிச்சிடறா.
மகேஷ் மாமா உனக்கு.
இல்லப்பா.